இங்கே பாருங்கத்த, நான் மட்டும் இவளுக்கு எல்லா வேலையும் செய்யணுமா? ஆனால் இவ நல்லா இழுத்தி பொத்துட்டு தூங்குவாளாமா. எப்படி காலம் கெட்டு போய் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த காலத்தில் மருமக வேலை பார்க்குறது போய் மாமியார் வேலை பார்க்குற மாதிரி வந்துருச்சு.
எல்லாம் நீ வச்சுக்கிட்டது தாண்டி. அவளை எழுப்பி வேலை வாங்கு. அவளை பாவம்னு படுக்க விட்டேன்னா அவ அந்த தலையில ஏறி உக்காந்துக்குவா.
பிரியா, பிரியா, எந்திரிம்மா பிரியா. அத்தை டயர்டாக இருந்துச்சு அத்தை, அதான் அத்தை தூங்கிட்டேன். சாரி அத்தை. ஏதாவது வேலை செய்யணும்னா சொல்லுங்க அத்தை, செய்கிறேன். பாத்திரம் ஏதாவது விளக்கணுமா இல்லை வீடு ஏதாவது கூட்டணுமா அத்தை? உன்னோட துணியெல்லாம் நீ எடுத்து பேக் பண்ணிக்கோமா என்ன. அப்புறம் இன்னொன்று, சமைக்கணும். சமையல் பண்ணாமல் நீ பேசாமல் தூங்குற, பின்ன அந்த வேலையெல்லாம் யார் செய்வா? கிச்சன் அங்கிட்டு இருக்குது, போய் நல்ல சாப்பாடாக சமைச்சு கொண்டு வா, புரியுதா? நான் போய் கொஞ்ச நேரம் தூங்குறேன். அத்தை எனக்கு சமைக்க தெரியாது அத்தை, இருந்தாலும் நான் சமைக்க ட்ரை பண்ணுறேன். நீங்கள் போய் நல்லா ரெஸ்ட் எடுங்க அத்தை. எனக்கு வர்றதை சமைக்கிறேன் அத்தை, கோவப்படாதீங்க என்ன. ஸோ அன்னைக்கு சமைச்சப்பே ரொம்ப கேவலமாக சமைச்சிருந்தோம். இன்றைக்கி வேற எல்லாத்துக்கும் சமன் வேறு சொல்கிறாங்க. ஒன்றுமே நமக்கு சமைக்க வேற தெரியாது, என்ன பண்ணுறதுனே தெரிலையே. சரி சாம்பார் ஏதாச்சும் வச்சுருவோம், அதுதான் ஈஸியானதும் அம்மா சொல்லியிருக்காங்க. சாம்பார் எப்படி வைக்கிறது? பருப்பு போடணுமா வேணாமான்னே தெரிலையே. சரி எல்லாத்தையும் வேக வச்சு மொத்தமாக வேக வச்சிடலாம். எது எது எந்த டைமில் ஊற்றுவாங்கன்னு கூட தெரியாது. நம்மளை போய் சமைக்க சொல்கிறாங்களே, சமைக்கலேன்னு சொன்னால் மூஞ்சியை தூக்கிக்குவாங்க. இன்னும் தண்ணி பத்தாது போலயே, இன்னும் ஒரு 4 டம்ளர் ஊற்றுனா தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எதுக்கும் ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ராவே ஊற்றுவோம், நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுறது? அப்பா ஒரு வழியாக நல்லா சமைச்சு முடிச்சாச்சு. அத்தையை போய் கூப்பிட்டு வந்துடலாம். அத்தை வாங்க அத்தை, நான் சமைச்சு முடிச்சிட்டேன் அத்தை, வந்து சாப்பிட்லாம் வாங்க. என்னம்மா இப்போ தான் போனால் அதுக்குள்ளே சமைச்சு முடிச்சிட்டேன்னு சொன்ன, நல்லா சமைச்சியா இல்லையாம்மா? சரி சரி நீ போ, நாங்கள் 2 பேரும் வரோம். குகனி கூப்பிடு. அதெல்லாம் நான் சூப்பராக சமைச்சு வச்சுருக்கேன் அத்தை, நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன். சாப்பாடு மட்டும் நல்லா இல்லாமல் இருக்கட்டும், இங்கே யாரையும் சாப்பிட விடாமல் எதுவும் பண்ணிடாத என்ன, எல்லாம் கொலை பட்டினியில் இருக்கும். போய் இலைய எடுத்து வைமா போ.
ஏண்டி இவளை போய் எதுக்குடி சமைக்க சொன்னா? இவளுக்கு சமைக்கவும் தெரியாது ஒன்றும் தெரியாது, கேவலமாக செஞ்சு வச்சிருக்க போறா. நான் உன்னை தான் திட்ட போகிறேன் பாரு.